வினை வகைகள், வினை வகைகளை பற்றி பார்க்கலாம். வினைச்சொற்கள் வந்து முற்று எச்சம் என்பதாக மட்டும் இல்லாமல் அதோட அடிப்படையில் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய அடிப்படையில் அது வந்து ஒரு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. thanvinai piravinai, seivinai seyapatuvinai, udanpatu vinai, ethirmarai vinai அப்படின்னு சொல்லி ஆறு வகையாக பிரிக்கலாம். அதில் thanvinai piravinai அப்படின்னா என்னென்னா, தன்வினை என்பது ஒருவர் தானே செய்வது, பிறவினை என்பது மற்றவங்க பிறரை செய்யும்படி ஆக்குவது. அதுதான் வந்து தன்வினையும் பிறவினையும். இப்போ கரையை சேர்வான், சேர்வான் எனும் தொடரில் சேர்தலாகிய தொழில், இந்த சேர்தல் அப்படிங்கிறது ஒரு வினை, வினைன்னு சொல்லலாம், தொழிலும் செய்யலாம் சொல்லலாம். ஒருவன் செய்வான் என்பது தான் பொருள். இந்த தொழிலை வந்து ஒருத்தன் வந்து செய்ய போகிறான், சேர்வான் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தவன் சேர போகிறான், அங்கே போக போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இதுதான் வந்து அப்போ தன்வினை, யாரோ ஒருத்தவங்க செய்வாங்க, செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது வந்து தன்வினை. இதை கரையில் சேர்ப்பான், சேர்ப்பான் அப்படின்னாக்க மற்றவங்கள, இப்போ இன்னொருத்தவனை செய்ய சொல்லி சொல்கிறது, இன்னொருத்தவன் போகிறான் செய்ய போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவன் நம்ம செய்கிறது நம்ம செய்ய போகிறது அப்படிங்கிறது வந்து சே இந்த தன்வினை. மற்றவங்கள என்பது இப்போ கரையில் சேர்ப்பான் அப்படிங்கிறது வந்து வேறு யாரையோ மற்றவங்கள செய்ய சொல்கிறதையோ எதையோ ஒன்று எதையோ வேறு யாரையோ அல்லது எதையோ சேரும்படி இவன் செய்வான் என்பது பொருளாகும். சேரும்படி மற்றவங்கள சேர்க்கிறபடி இவன் செய்வான், சேர்ப்பான் அப்படிங்கிறது தான் இதுக்கான இந்த சேர்ப்பான் அப்படிங்கிறதுக்கான பொருள். அப்போ இது வந்து பிறவினை. தானாகவே நானே தனியாக நான் போகிறேன் அப்படின்னாக்கா அது வந்து சேர்வான், அது வந்து என்ன தன்வினை. இப்போ நான் மற்றவங்களையும் கூட்டிகிட்டு போய் சேர்க்குறேன் அப்படிங்கிறப்போ சேர்ப்பான், மற்றவங்களுக்காக யாரையோ அல்லது எதையோ சேரும்படி நீ அங்கே போய் உன்னை நான் கொண்டு போய் சேர்ப்பேன், சேர்ப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் வந்து பிறவினை. அடுத்தது சேர்வான் அப்படிங்கிறது, இதில் வந்து சேர்வான் அப்படிங்கிறது வந்து தன்வினை ஆகிறது, சேர்ப்பான் அப்படிங்கிறது வந்து பிறவினை ஆகிறது. இதில் தன்வினை தனியாக பிறவினை தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் வருந்துவான் அப்படின்னா நானே நானே வருந்திக்கிறது, வருத்துவான் அப்படின்னா மற்றவங்கள நான் வந்து வருத்தப்பட செய்கிறது. அப்போ இது வந்து வருத்துவான்ங்கிறது வந்து பிறவினை. அதே மாதிரி திருந்தினான், நான் வந்து நான் திருந்தினேன் அப்படிங்கிற மாதிரி. இது திருத்தினான் அப்படின்னாக்க மற்றவங்கள யாரையோ திருத்தினா அப்படிங்கிற மாதிரி. அடங்கினான் அப்படின்னா அடங்கி நானே அடங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அடக்கினான்னா மற்றவங்கள செய்ய வைக்கிறது, அப்போ அடக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அடக்கினான்ங்கிறது வந்து பிறவினை. இதில் வந்து இந்த மூணுலேயும் இந்த நான் இந்த மூணுலேயும் என்ன வருதுன்னா மெல்லொற்று மெல்லிய அந்த மெல்லினத்தில் வரக்கூடிய இந்த இந்தும் இங்கும் என்னவா மாறி இருக்குன்னா இத்தாவும் இக்காவும் மாறி இருக்கு.
அடுத்தது ஆடினான் அப்படிங்கிறது வந்து நானே தனியாக செஞ்சுக்கிறது. ஆட்டினான் அப்படிங்கிறது வந்து மத் மற்றவங்களுக்கு செய்ய வைக்கிறது. அப்போ இது வந்து பிறவினை. இதில் மாறுவான் அப்படிங்கிறது நானே மாறிக்கிறது, மாற்றுவான் அப்படிங்கிறது மற்றவங்கள மாற்றுவது. அப்போ இதில் வரக்கூடிய வல்லின எழுத்து, வல்லின எழுத்தாக இருக்கக்கூடிய டி வந்து இரு, இட்டும் இர்ரும் வந்து என்னவா மாறி இருக்குன்னா இரட்டித்து. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆடினான் அப்படிங்கிறது வந்து இட்டு ரெண்டு வாட்டி இட்டா இருக்குது. இங்கே வந்து மாறுவான் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வாட்டி இட்ரு ட்ரூவா மாறி இருக்கு. அடுத்தது பிறவினையாகும் போது, தன்வினையிலேருந்து பிறவினையாக மாறும்போது என்ன எழுத்து அதிகம் அதில் வரக்கூடிய விகுதிகளில் வரக்கூடியது அப்படின்னா வியும் பியும் வந்து விகுதிகளில் வந்து வரக்கூடியது. அதே இந்த நட அப்படின்னு வர்றதை வந்து நடப்பி, நடப்பி, நடப்பித்தான், இதில் வரக்கூடிய அந்த பி. செய் அப்படிங்கிறதுல வந்து இந்த செய்வித்தான், இந்த வி. அப்போ இந்த வியும் பியும் வந்து என்னவா வரும்னா விகுதியாக வரும் பிறவினையில். சொல் வடிவை விட அது உணர்த்தும் பொருளை வைத்தே தன்வினையோ பிற பிறவினையோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அடுத்து வந்து செய்வினை செயப்பாட்டு வினை. thanvinai piravinai முடிந்தது. அடுத்து செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்னா செய்வினை செயப்பாட்டு வினை. புத்தகம் படிக்கிறேன், கொசு கடித்தது, நாயை அடிக்கிறான். இந்த தொடர்களில் உள்ள வினைச்சொற்கள் செய்வினை சொற்களாகும். இது இந்த வினைச்சொற்கள்னால் என்னன்னா நம்ம செய்யக்கூடிய செயல் தான். இந்த இப்போ க படிக்கிறேன், படிக்கிறது ஒரு வினை. அப்போ இது வந்து செயலா, இது ஒரு வினைச்சொல். கடித்தது, கடிக்கிறது ஒரு செயல், அப்போ அது ஒரு வினைச்சொல். அடிக்கிறான், அடிக்கிறது ஒரு செயல், அப்போ அதுவும் வினைச்சொல். இந்த மாதிரி வரக்கூடிய அந்த வினைச்சொற்கள் வருதுல்ல, புத்தகம், இது எல் இப்படி வந்துச்சுன்னா இது எல்லாமே செய்வினை. இந்த மாதிரி வந்தது, இந்த மாதிரி வினையோடு வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை. இவற்றை வேறு முறையில் கூட சொல்லலாம். புத்தகம் படிக்கப்படுகிறது. இதை வேறு விதமாக எப்படி சொல்லலாம்னா, புத்தகம் என்னால் படிக்கப்படுகிறது, நான் கொசுவால் கடிக்கப்பட்டேன், நாய் அவனால் அடிக்கப்படுகிறது. இந்த மாதிரி இந்த படு அப்படிங்கிற படு பட்டது அப்படிங்கிற மாதிரி வார்த்தை வந்துச்சுன்னா அது வந்து செயப்பாட்டு வினை. இது வந்து செயப்பாட்டு வினையாகும். இப்போ செய்வினையில் வந்து படிக்கிறேன் அப்படிங்கிற இந்த சொல் வந்து இங்கே வந்து எப்படி மாறி இருக்கு, படிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. படு அப்படிங்கிற சொல்லு தான் வந்து இங்கே கூட வரக்கூடிய துணை வினைச்சொல். இது வந்து எல்லாத்துலேயுமே சேர்ந்து வரும். இப்படி வந்துச்சுன்னா இந்த செய்வினை செயப்பாட்டு வினை இவ்வளோதான். அடுத்தது வந்து
எவ்வளோம்மா கொடுத்த?
அடுத்ததாக இருக்கிறது வந்து உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை. உடன்பாட்டு வினை அப்படின்னா வருகிறேன், செய்கிறான், செய்வேன், பெறுவான் அப்படிங்கிற வினைச்சொற்கள் வந்து ஒரு வினையை செய்வதையோ ஒரு வினையை வந்து செய்வதையோ செய்ய போவதையோ அறிவிக்கக்கூடியது தான் வந்து உடன்பாட்டு வினை. இப்போ நான் அதை வந்து செய்ய போகிறேன் அப்படிங்கிறது நம்ம உடன்படுறது, நம்ம வந்து செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்படி வரக்கூடியது தான் வந்து உடன்பாட்டு வினைகள்னு சொல்லலாம். ஒரு செயலை செய்வதற்கு உடன்பட்ட நிலையை இந்த இது வந்து அறிவிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாரேன் அப்படின்னா வர மாட்டேன், வாரேன் அப்படின்னா, செய்யேன் அப்படின்னா செய்ய மாட்டேன், செய்யான்னா செய்ய மாட்டான், அவன் செய்ய மாட்டான், பெறான் அப்படின்னா அவன் பெற மாட்டான் அப்படிங்கிறது பொருள். இப்போ இது எல்லாமே எதிர்மறையாக சொல்கிறது. நான் வரமாட்டேன், இப்போ நான் செய்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறான் உடன்பாட்டு வினை. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறது தான் வந்து எதிர்மறை வினை. ஒருவன் ஒரு தொழிலை செய்ய உடன்படாத நிலையை அல்லது எதிர்மறை நிலையை புலப்படுத்துகின்றது தான் வந்து எதிர்மறை வாக்கியம். எனவே இவை எதிர்மறை வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடன்பாட்டு வினை சொற்களின் இடையில் எதிர்மறை இடைநிலை வந்து எதிர்மறை பொருளை உணர்த்துகிறது. இப்போ உடன்பா அதாவது இந்த இடை இந்த எதிர்மறைங்கிற எதிர்மறை வினைங்கிறது வந்து இந்த உடன்பாட்டுக்குள்ள உடன்பாட்டு வினைக்கு இடையில தான் வருது அப்படிங்கிறாங்க. எப்படின்னா இப்போ செய் கூட்டல் இந்த செய்யான் அப்படிங்கிறத பிரித்தப்போ செய் அப்படிங்கிறது வருது. அந்த செய் கூட்டல் ஆ, அந்த ஆ இதில் வரக்கூடிய தெரியலங்கிறதுல வரக்கூடிய அல், இதில் வரக்கூடிய வந்து இளன் அந்த இல, இது எல்லாம் தான் வந்து எதிர்மறை இடைநிலைகளாக இருக்குது. அடுத்து இந்த சொற்களில் வந்து இந்த ஆ, அல், இல் அப்படிங்கிறது கூட எதிர்மறை பொருள்களை வந்து உணர்த்துது. பெரும்பாலும் எதிர்மறைக்கு வந்து என்ன தான் என்ன இடைநிலை தான் வரும்னா அந்த ஆவண்ணாங்கிற அந்த ஆவ ஆ ஆங்கிற இடைநிலை மட்டும்தான் இடைநிலை தான் பெரும்பாலும் வரும். இந்த ஆ அல்லு இல்லும் கூட வரும் தான், ஆனால் அந்த ஆங்கிறது தான் பெரும்பாலும் வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் வந்து மாட்டான் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இந்த மாட்டான்ங்கிறதுக்கு வந்து இந்த ஆங்கிறது தான் இடைநிலையாக வரும், இதுக்கு வந்து ஏங்கிறது இடைநிலையாக வரும். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எதிர்மறை இடைநிலைகள் வராத வினைகள் எல்லாமே உடன்பாட்டு வினைகள். எதிர்மறை இடைநிலை இல்லை அப்படின்னா அந்த ஆவோ அல்லோ இல்லோ இல்லாட்டி அது எல்லாமே என்னதான் உடன்பாட்டு வினைகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து வினை முற்று சொற்களில் எதிர்மறை இருப்பது போன்று பெயரெச்ச வினையெச்ச சொற்களோடும் ஆவணா வந்து சேர்ந்து எதிர்மறை பொருள் பொருள்படும். இப்போ செய்ய வந்தேன், செய்து வந்தான், இந்த தொடர்களில் வந்து செய்ய செய்து அப்படிங்கிறது வந்து ஒரு வினை முற்றுச்சொல்லை வந்து சொல்லுது.
இந்த செய்ய செய்து அப்படிங்கிறது வந்து இது இதோட வந்து எப்படி முடியுது? இந்த வந்தேன் வந்தான் இதுதான் வந்து வினை முற்று. இந்த வினைமுற்று சொற்களை கொண்டு இந்த செய்யங்கிறதும் இந்த செய்துங்கிறதும் முடியுது. அப்போது இது வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வினையை கொண்டு முடிகிறதுனால இந்த இது வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்ய வந்தேன் செய்து வந்தான் அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ இந்த கேட்கும் செவி கேட்கும் செவி காணும் கண் அப்படிங்கிற தொடர்களில் வந்து கேட்கும் காணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர் சொல். இந்த இந்த செவி கண் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல்லை கொண்டு முடிகிறதுனால இதெல்லாம் வந்து என்ன பெயர் எச்சம். இது பெயர் இங்கே பெயர் சொல்லோட முடிஞ்சிச்சுன்னா பெயர் எச்சம். வினை இந்த வந்தேன் வந்தான் அப்படிங்கிறதோட முடிஞ்சிச்சுன்னா இது எல்லாமே வினைகள். அப்போ அந்த வினையை கொண்டு முடிஞ்சுன்னா வினை எச்சம்னும், இந்த பெயர் செவி கண் அப்படிங்கிற வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா சாரி பெயரை கொண்டு முடிஞ்சுன்னா இதெல்லாம் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான பெ பெயரெச்ச வினையெச்ச சொற்களும் கூட ஆங்கிற எதிர்மறையோட எதிர்மறை இடைநிலையோட பெற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இப்போ இதை வச்சுக்கலாம், இந்த கேளா செவி அப்படின்னு. இப்போ இந்த கேளா அப்படிங்கையில இந்த இதுக்குள்ளே வந்து ஆ இருக்குது, இந்த கேள் கூட்டல் ஆ அப்படிங்கிறது. இது கேளா செவி, இந்த செவிங்கிறது வந்து என்ன? செவிங்கிறது வந்து ஒரு பெயர் பெயர் சொல். அப்போ இந்த பெயர் சொல் இங்கே வந்து இருக்கிறது கேளா அப்படிங்கையில இது வந்து பெயரெச்சமாக மாறிடுது. பெயரெச்சத்துலேயும் கூட இந்த ஆங்கிறது வரும். அதே மாதிரி காணா கண் அப்படிங்கிற இந்த கண்கிறது ஒரு பெயர் பெயர் சொல், அது கூட இந்த எச்சம் சேரும்போது இது வந்து பெயரெச்சமாக மாறுது. ஆனால் இதுலேயும் என்னதான் இருக்குது, இந்த ஆங்கிற இடைநிலை வருது. இது வந்து அப்போ அப்படி வந்துச்சுன்னா இது வந்து எதிர்மறை பெயரெச்சம். அதே மாதிரி இதில் இந்த பாராது இருந்தால் அதுன்னு வருது பாருங்க, அது அள்ளுன்னு வருது. இதில் இப்போ இந்த பாராது அப்படிங்கிறது வந்து ஒரு வினை, பாராது எழுதாமல் இதெல்லாம் வந்து ஒரு வினை, வினையோட இங்கே வந்து முடியுது. இதுக்கு வந்து வந்து வினை எச்சம்னு பேர். இங்கே பார்த்தோமா, வினை முற்று சொல்லை கொண்டே முடிவதால் இங்கே என்ன செஞ்ச செயல் வந்து பாராது எழுதாமல், இது அப்போ வினை எச்சம். இது வந்து ஆனால் செய்யலை, அவங்க செய்யலை. இங்கே வந்து செய்ய செய்து இங்கே வந்து நடந்துச்சு, நடந்ததுனால இது வந்து வினை எச்சமாக இருக்குது. இங்கே செய்யாதது பார்க்கல எழுதலை அப்படின்னு வந்துச்சுன்னா இது வந்து எதிர்மறை வினை எச்சம். செய்யாததுனால எதிர்மறை வினை எச்சமாக மாறிடுது.